வணக்கம் நண்பர்களே, இது சவூதி அரேபியாவின் அழகான நகரமான AlUla. இங்கே மழை என்பது ரொம்ப ரொம்ப அரிய விஷயம். ஆனா இன்று பார்த்தீங்களா, பாலைவனத்தின் நடுவில் இப்படி சின்னஞ்சிறு மழை, காற்றின் சத்தம், மணல் நறுமணம் எல்லாமே ஒரு புதிய அனுபவம். அலுலாவின் பாறை வடிவங்கள் மழை துளிகளில் இன்னும் அழகாக தெரிகிறது. நாட்டுக்கு வெளியே இருந்தாலும் இந்த மழை ஒரு நேரத்தில் நம் தமிழ்நாட்டை நினைவுக்கு கொண்டு வந்து விடுகிறது. இந்த ரொம்ப அருமையான ரெயின் மொமெண்ட்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அலுலாவிலிருந்து இன்னும் பல அழகான வீடியோக்கள் வருது. See you.